பிரம்மேந்திரரை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான் சந்திக்க வருவதும் அந்த நேரம் சித்த பெருமான் ஏதேனும் ஒரு வேளையில் தன்னை மறந்து மூழ்கியிருப்பதும் வாடிக்கையாகி போனது. சித்தரின் அருள் பெறாமல் ஓயப் போவதில்லை என்ற எண்ணத்தில் மீண்டும் மீண்டும் சந்திக்க வந்து கொண்டே இருந்தார் மன்னர். ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரரை எப்படியும் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடனே புதுக்கோட்டை மன்னன் வந்து கொண்டிருந்தார். சித்தரின் பாதம் அரண்மனையில் பட்டால் போதும், தன்னுடைய ஆட்சி செல்வ செழிப்பில் மூழ்கிவிடும், எதிரிகள் தொந்தரவு இருக்காது என்று நம்பினார். இந்த எண்ணத்துடனே மன்னர் வருகிறார் என்பதை அறிந்தோ என்னவோ சித்தர் பெருமான் அவரை ஏறெடுத்தும் பார்க்கவே இல்லை. மீண்டும் மீண்டும் சித்தரை காண விரும்பி வந்தும் அவர் ஆசி தர மறுக்கிறாரே, தன்னுடைய பக்கம் ஏதேனும் குறை இருக்கிறதோ என்று சிந்தித்தார் மன்னர். ஏழை எளியவர்கள் தொடங்கி சாதாரண பக்தர்கள் பலருக்கும் ஆசி வழங்கும் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் தன்னை மட்டும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார் என்றால் தன்னிடம்தான் ஏதோ குறை இருக்கிறது என்று உணர்ந்தார் புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான். தன்னுடைய செல்வ செழிப்பு மற்றும் எதிரிகளை அழிப்பதற்காகவே சதாசிவரை காண விழையும் நோக்கம் தவறு என்பதை உணர்ந்தார். பக்தியுடன் சரண் அடைபவர்க்கே இறை அருள் கிடைக்கும் என்பதை அறிந்தார். உடனே மனம் திருந்தி மனமெல்லாம் பக்தியுடன் ஸ்ரீ சதாசிவரை அணுகினார். உடனே மனமெல்லாம் பக்தியுடன் சதாசிவத்தை காண கிளம்பினான். எப்போதும் போல் இன்றும் மன்னரை ஞானி தரிசிக்க மாட்டார் என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்க, அருகே வா என்று மன்னரை அழைத்து தன் அருகே அமர வைத்தார் சதாசிவர். அனைவரும் ஆச்சரியத்திற்கு ஆளானார்கள். சித்தரை தரிசித்து ஆசி பெற்றால் மட்டும் போதும் என்ற நல்ல எண்ணத்துடன் பிரம்மேந்திரரை சந்திக்க போன புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமானை அன்புடன் வரவேற்று தன் அருகே அமர்த்தி கொண்டார். இதை கண்டு மக்கள் ஆச்சரியம் அடைந்தனர். யாரிடமும் பேசாத பிரம்மேந்திரர், என்னை தேடி தேடி வருகிறாயே, உனக்கு என்ன வேண்டும், செல்வமா பாதுகாப்பா என்று கேட்டார். உடனே அவர் பாதம் பணிந்த மன்னர், எதுவும் வேண்டாம், உங்கள் ஆசிர்வாதம் வேண்டும் என்று சொன்னார். உனக்கு ஒரு மந்திரம் தருகிறேன் என்றார் சித்தர். உடனே மணலில் தட்சிணாமூர்த்தி என்று எழுதினார் பிரம்மேந்திரர். உனக்கான உபதேசமும் ஆசியும் மந்திரமும் என்று சொன்னார் பிரம்மேந்திரர்.
இன்பம் வரும்போதும் உனக்கு துன்பம் வரும் நேரமும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும் பிரச்சனைகள் நீங்கிவிடும் என்று உறுதி கொடுத்தார். தனக்கான பிரம்மேந்திரர் உச்சரித்த தட்சிணாமூர்த்தி மந்திரத்தை வேத வாக்காக எடுத்துக்கொண்டார் புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான். உடனே விடைபெற்று கிளம்ப எத்தனித்தார். அவரை தடுத்து நிறுத்தினார் பிரம்மேந்திரர். நீ எம்மை அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல விரும்பினாயே என்று கேள்வி எழுப்பினார். பிரம்மேந்திரரை அழைத்துச் செல்ல விரும்பியது உண்மை என்றாலும் காற்றை அடைத்து வைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டேன் என்றார் அரசர். கவலைப்படாதே என்று சொன்ன பிரம்மேந்திரர் தட்சிணாமூர்த்தி என்று எழுதப்பட்ட மணலை அள்ளி மன்னரிடம் கொடுத்தார். அந்த மணலை தன்னுடைய ஆடையில் ஏந்தி கொண்டார் மன்னர். அந்த மணலை அரண்மனைக்கு கொண்டு வந்து யந்திரம் ஸ்தாபித்து ஒரு தங்கச் சிமிழுக்குள் வைத்து பூஜை செய்து வர தொடங்கினார். இன்றும் புதுக்கோட்டை சமஸ்தானம் செல்பவர்கள் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் மந்திரித்து கொடுத்த மணலை காண முடியும். அங்கு குங்குமச்சிமிழை தரிசனம் செய்தாலே இதுவரை செய்த பாவங்கள் மறைந்துவிடும்.
சித்த mahan ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் வாழ்க்கையில் ஏராளமான சித்து விளையாட்டுக்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். ஆனால் தன்னுடைய மேன்மையைச் சொல்லவோ அல்லது பிறரை வசீகரிக்கவோ ஒருபொழுதும் அற்புதங்கள் நிகழ்த்தியதில்லை. கிபி ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு ஸ்ரீ சதாசிவர் நிகழ்த்திய ஒரு சித்து விளையாட்டிற்கு ஆங்கிலேயர் ஒருவர் சாட்சியாக இருந்திருக்கிறார். அவர் தன்னுடைய புத்தகத்தில் இந்த சித்து விளையாட்டை பதிவு செய்திருக்கிறார். தனது குடும்பத்துடன் குற்றாலம் அருவியில் குளிக்கப் போனார் அந்த ஆங்கிலேய அதிகாரி. வெள்ளைக்காரர்கள் குளிக்கும் பொழுது இந்தியர்களை விரட்டியடிப்பது வழக்கம். அப்படித்தான் அன்றும் இந்தியர்கள் யாருமின்றி வெள்ளைக்காரத் துரையும் அவரது குடும்பத்தாரும் சுதந்திரமாக அருவியில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது குற்றாலநாதர் கோவிலில் இருந்து வெளியே வந்த ஸ்ரீ சதாசிவர் குற்றால அருவியை நோக்கி நடந்து வந்தார். அந்த பகுதியில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருந்தாலும் எப்படியோ எவர் கண்ணிலும் தட்டுப்படாமல் அருவியை நோக்கி வந்தார். அற்புதம் நிகழ்த்தவே வந்தார் அந்த mahan. வெள்ளைக்கார துரையும் அவரது குடும்பத்துப் பெண்களும் குற்றால அருவியில் ஆனந்தமாக குளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கட்டுக்காவலை மீறி எப்படியோ ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் அருவியை நோக்கி வந்தார். அதைக் கண்டு வெள்ளைக்கார துரை அதிர்ச்சியின் எல்லைக்கே போய்விட்டார். ஏன் தெரியுமா? ஸ்ரீ சதாசிவர் எப்பொழுதும் ஆடை எதுவும் அணிவதில்லை. இயற்கையோடு இயற்கையாக இணைந்து வாழும் இயல்புடையவர். அதனால் ஆடையும் ஒரு சுமை என்று அதனை துறந்து விட்டவர். தன்னுடைய வீட்டு பெண்கள் குளிக்கும் பொழுது இப்படி ஆடையில்லாத ஒருவன் எப்படி வரலாம் என்று ஆவேசமானார் வெள்ளைக்காரர். உடனடியாக அருவியில் இருந்து வெளியே வந்த வெள்ளைக்கார துரை பக்கத்தில் தன்னுடைய ஆடையுடன் சேர்த்து வைத்திருந்த துப்பாக்கியை கையில் எடுத்தார்.
துப்பாக்கியில் குண்டை நிரப்பி இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் சுட்டு விடுவேன் என்று எச்சரித்தார். அதன் பிறகு நடந்ததுதான் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் நிகழ்த்திய அற்புதம். தன்னுடைய உடலில் ஆடை இல்லை என்ற எண்ணம் ஒருபொழுதும் சதாசிவருக்கு ஏற்பட்டதில்லை. இறைவன் கொடுத்த உடலை மறைக்க ஆடை தேவையில்லை என்ற சிந்தனையை விட ஆடையை ஆடம்பரமாக கருதினார் என்பதுதான் உண்மை. அன்று எந்த சிந்தனையும் இன்றி அருவியை நோக்கி வந்தவரை துப்பாக்கியை காட்டி நிறுத்தினார் வெள்ளைக்காரர். இறை சிந்தனை தவிர வேறு எதையும் அறியாத ஸ்ரீ சதாசிவர் தனக்கு எதிரே ஒரு வெள்ளைக்கார துரை நிற்பதையோ துப்பாக்கி கொண்டு மிரட்டுவதையோ கண்டுகொள்ளவே இல்லை. எச்சரிக்கையை கண்டுகொள்ளாமல் முன்னேறி நடந்து வந்தார். துப்பாக்கி விசையை அழுத்த முயன்ற நேரத்தில் அவர் கண்ணுக்கு தெரிந்த அதிசயம், ஆம், அங்கு நின்றது சதாசிவர் அல்ல, ஒரு பிரம்மாண்ட புலி. திடீரென எதிரே ஒரு புலி நிற்பதைக் கண்டு வெள்ளைக்காரர் அதிர்ந்து துப்பாக்கியை நழுவ விட்டார். அவரை கடந்து மலையில் ஏறிய புலி அதன் பின் மறைந்தே போனது. உடனே சுய நினைவுக்கு வந்தவர் யார் அவர் என்று கோவிலில் விசாரித்தார். நிர்வாணர் என்றால் அது சதாசிவ பிரம்மேந்திரர் என்று சொல்லவே பெரும் பழியில் இருந்து தப்பியதை உணர்ந்து மகிழ்ந்தார். இந்த அற்புதத்தை தனது புத்தகத்தில் ஆவணமாக பதிந்துள்ளார் அவர். மகாயோகி ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் நிகழ்த்திய அற்புதங்கள் எண்ணிக்கையில் அடங்காதவை. ஒவ்வொரு சித்து விளையாட்டும் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துபவை. ஒரே இடத்தில் இருப்பது அவருக்கு பிடிக்காது. அதனால் காற்றைப் போன்று கால்போன திசையில் பயணித்துச் செல்வார் ஸ்ரீ சதாசிவர். அப்படியொரு முறை கால்போன போக்கில் நடந்து கொண்டிருந்தார் ஸ்ரீ சதாசிவர். ஆடையில்லாத மேனியுடன் நீரோடை செல்லும் பாதையில் பயணித்துக் கொண்டிருந்தார். தூரத்தில் ஒரு படித்துறையில் ஒரு முகமதிய மன்னரின் ராணிகள் குளித்துக் கொண்டிருந்தார்கள். ஆடையில்லாத ஒருவர் ராணிகள் குளிக்கும் படித்துறை நோக்கி வருவதை அருகே ஓய்வெடுத்த மன்னர் பார்த்துவிட்டார். பெண்கள் குளிக்கும் பகுதிக்கு வருவதே தவறு, அதுவும் ஒருவன் ஆடையில்லாமல் வருகிறான் என்றால் அது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரருக்கு அவர் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? முகமதிய மன்னரின் மகாராணிகள் குளித்துக் கொண்டிருந்த படித்துறை நோக்கி ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் வருவதைக் கண்ட மன்னன் கடும் கோபத்திற்கு ஆளானான். பெண்கள் படித்துறைக்கு ஆண் ஒருவன் ஆடையில்லாமல் வருவது மிக பெரிய குற்றம் என்பதால் அதற்கு தக்க தண்டனை கொடுக்க விரும்பினான்.
தன்னுடைய உடை வாளை எடுத்துக்கொண்டு நேராக ஸ்ரீ சதாசிவருக்கு எதிரே சென்றான் மன்னன். எதிரே வாளுடன் ஒருவர் கோபமாக வருவதைக் கண்டு கொஞ்சமும் அச்சமின்றி சதாசிவர் நடந்து கொண்டே இருந்தார். உடனே அவரை தடுத்து நிறுத்திய மன்னன் தன்னுடைய வாளால் அவரது வலது கையை வெட்டி துண்டித்தார். மன்னன் வெட்டியதும் சதாசிவரின் வலதுகரம் துண்டாக கீழே விழுந்தது. இரத்தம் எங்கும் தெறித்தது. இப்படியொரு காட்சியைக் கண்ட ராணிகள் அலறி அடித்துக்கொண்டு குளத்தில் இருந்து வெளியேறி பயந்து போய் நின்றார்கள். கரம் துண்டிக்கப்பட்ட மனிதன் கதறி அழப்போகிறான் என்று அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் நடந்ததே வேறு. ராணிகள் குளிக்கும் படித்துறை நோக்கி வந்த ஸ்ரீ சதாசிவரின் வலது கையை தன்னுடைய வாளால் வெட்டி எறிந்தான் முகமதிய மன்னன். கை வெட்டப்பட்டதால் கதறி அழப் போகின்றான் என்று எதிர்பார்த்த ராணிகள் ஆற்றில் இருந்து ஆடைகளை உடுத்தியபடி வெளியே வந்தார்கள். ஆனால் ஸ்ரீ சதாசிவர் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆம், கை வெட்டப்பட்ட வலியோ இரத்தம் வெளியேறுவது குறித்த பதட்டமோ எதுவுமின்றி ஸ்ரீ சதாசிவர் நடந்து கொண்டே இருந்தார். அதை கண்டதும் ராணிகள் அதிர்ச்சியடைந்து விட்டனர். இப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா என்று ஆச்சரியத்தில் நின்றனர். என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் மன்னனும் அதிர்ந்து நின்றான். ராணிகள்தான் முதலில் சுதாரித்துக் கொண்டனர். தன்னுடைய வலதுகை வெட்டப்பட்டது கூட தெரியாமல் ஒருவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நிச்சயம் தெய்வப் பிறவியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த மகானிடம் உடனே சென்று மன்னிப்பு கேளுங்கள், இல்லையென்றால் நாம் பெரும் துன்பம் அடைய வேண்டும் என்று மன்னரிடம் சொன்னார்கள்.